விஜய் சேதுபதி விஷாலுக்கு நல்லா வந்து செம்பு தூக்கிட்டு இருக்காரு. அதனால மக்கள் பூரா விஜய் சேதுபதி மேலே செம காண்டில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது முத்து நேத்தைக்கு நைட்டு வந்து அந்த சண்டையில் அதுவும் அவர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, விஷால் வந்து வரவே இல்லை. அதனால் வந்தா வாடா வராட்டினா போடா அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்காக இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோல வந்து அவ்வளோ தூரம் முத்துவை போட்டு ரோஸ்ட் பண்ணி வறுத்து எடுக்கிற இதே விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு வந்து தலையில் வந்து கிரீடை ஏறிக்கிச்சா தலைக்கணம் ஏறிக்கிச்சா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து முத்து வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்களே, அதே மாதிரி தானே சௌந்தர்யா அப்படிங்கிற பெண்ணை விஜய் விஷால் அப்படிங்கிற ஒன்றா நம்பர் மானங்கெட்டவர் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த சௌந்தர்யா வந்து எல்லா ஆண்களையும் போய் கட்டி கட்டி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வக்கரமாக கேவலமாக ஆபாசமாக வந்து பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அவங்க பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணிருக்காங்க ஆண்கள் பாத்ரூமில். அங்கே போய் நின்னுட்டு விஜய் விஷால் எந்த மாதிரி ஒரு பாடி சிகையை வந்து காமிச்சார், இப்படி இப்படின்னாரு. அது கேவலமான ஒரு பாட்டு, பெண்கள் ஒரு சங்கல் நட்டு வச்சாலா அப்படிங்கிற அந்த பாட்டை வந்து பாடிட்டு அவங்க வாய்ஸ்லேயே பாடிட்டு அவ்வளோ தூரம் இமிடேட் பண்ணிட்டு கிடந்தார். அதுக்கப்புறம் அவங்க வந்து யதார்த்தமாக ஒரு பாட்டு பாடுறாங்க, அன்பே நீ உறங்கும் போது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை பாடுறாங்க. இப்படி பாடினா இந்த வாய்ஸில் பாடினா அவன் எப்படி வந்து உறங்குவான், நிரந்தரமாக உறங்கிடுவான் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா வந்து அந்த அளவு கொடூரமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். அதை பற்றிலாம் விஜய் சேதுபதிக்கு எந்த கவலையும் இல்லை. முத்து வந்து விஷாலை போட்டு அடித்த உடனே இப்போ வந்து ஒரு விஜய் சேதுபதி கோவங்கள் வருது. கோவம் வந்து கேட்குறாரு. உடனே வந்து சார் எனக்கு வந்து ஹேட் ஆகிடுச்சு சார், அவர் வந்து ஹார்ஸாக சொன்னார் சார். ஏன் விஜய் சேதுபதி சார் விஷாலுக்கு மட்டும் தான் ஹேட் ஆகுமா, சௌந்தர்யா ஹேட் ஆகாதா அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.